தோசை ஆசை தோசை ஆசை ஆசை தோசை ஆசை ஆசை ஆசை. வணக்கம்ப்பா.
என்னடா பாஸ் உனக்கு?
முத முத புதுசா எனக்கு கல்யாணம் ஆகி என்னை தனி குடுத்தன தூக்கி போய் வச்சுட்டாங்க.
ஆ தண்ணி தண்ணி தண்ணியா தண்ணி குடுக்கணுமா?
தனி தனி குடும்பத்துல தூக்கி போய் வச்சிட்டாங்க. தனி குடும்பத்துல வச்சாலும் சரி, எல்லாருமே வேலைக்கு போறாங்க வராங்க, தோசை சுட்டு சாப்பிடுறாங்க. நமக்கு தோசை சுட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக்குது. என் பொண்டாட்டிக்கு தோசை சுடுறது தெரியுமான்னு கேட்டேன். தோசை சுடுறது
பொண்டாட்டிக்கு தோசை குடுக்கணுமா கேட்டேன்.
ஆமா சைலன்ஸ்.
ஏய் என்ன பண்ணிக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிறீங்க?
என் பொண்டாட்டி தோசை சுட தெரியுமான்னு கேட்டா பையா.
ஆ ஆ
என் பொண்டாட்டி சுட தெரியும்னா தோசை சுடணும்னா நானா நானா ஓணுன்னு.
என்னண்ணா ஓடுன்னு கேட்டேன்.
ஆமா, பச்சரிசி குண்டு புழுங்கி வச்சு இதெல்லாம் வாங்கிட்டு உளுத்த பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தனா நான் உனக்கு தோசை சுட்டு கொடுக்குறியான்னு.
பச்சை அரிசி, குண்டு புயல் அரிசி, உளுத்தம் பருப்பு சுட்டு தரேன் அப்படின்னாங்க.
ஆமா, நான் நாடகத்தை முடிச்சுட்டு போயிட்டு வெடியா ஒரு கிலோ புழுங்கி வச்சு வாங்கிக்கினு, அரை கிலோ பச்சரிசி வாங்கிக்கினு, காலு கிலோ உளுத்த பருப்பு வாங்கிட்டு போயிட்டா பையா.
ஆ காலு கிலோ உளுத்தம் பருப்பு போதுமாடாப்பா?
போதுண்டா, அதான் போத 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 உப்பிட்டு வரும்.
ஆ
வாங்கிக்கிட்டு போனேன். நான் பொண்டாட்டி அண்டை கொடுத்தேன். ஊற வச்சா ஊற வச்சா அரிசிய அரிசி ஊற வச்சு ஐயா சாதம் போட்டு ருப்பு ருப்புன்னு ருப்பிந்தாடா.
ஆ ஓ அரிசி ஆ
ஆட்டிக்கிட்டு ஆட்டிட்டா. அன்னைக்கு நைட்டு நாடகத்துக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ பொண்ண பொண்ணு ஆமா சுட்டியா இல்லையா?
மிக்கா நாள் காலையில போறேன். பொண்ண பொண்ண நேற்று அரிசிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், தோசை சுட்டு அவன் என் பொண்டாட்டி அடி என்ன கம்முனுடா.
என்னடா என்னடா என்ன பண்ணீங்க? நீ என்ன பண்ணிக்கிறா?
என் பொண்டாட்டி அடுப்புல தோசை சட்டி தூக்கி வச்சாடா.
ஆ உன் பொண்டாட்டி
என் பொண்டாட்டி அடுப்புல தோசை சட்டி தூக்கி தூக்கி வச்சா.
உன் பொண்டாட்டி அடுப்புல
ஆ தோசை சட்டி தூக்கி வச்சாலே வாழ தோசை சட்டி சொய் சொயின்னு சூடு ஏறுது.
ஆ சூடு ஏத்து. உன் பொண்டாட்டி அடுப்பு நல்லா எரிஞ்சுக்கிடுது.
ஆ ஆ
ஏண்டா கேளுங்க பண்ணீங்க?
ஆ ஆ ஆ சட்டி ஓடியா போச்சாமா?
ஏய் தண்ணி கூட ஓட்டி ஏய் உன் பொண்டாட்டி அடுப்பு நல்லா
என் பொண்டாட்டி பெரிய அடுப்பு வச்ச உடனே சூடு ஏறுது, சொய் சொய் சொயின்னு.
பெரிய அடுப்பு.
ஒன்னா என்ன பண்ணா என் பொண்டாட்டி சாமர்த்தியம் அந்த ஒரு கிலோ அரிசியும் ஐயா மூணே தோசை சுட்டா.
மூணாவது தோசை சுட்டான்.
சாமர்த்தியம் சட்டி பெரிய சட்டி என் பொண்டாட்டிது.
அவ்வளோ பெரிய சக்தி பாடுறா.
மூணே தோசை சுட்டால அவன் என்ன பண்ண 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 எனக்கு தோசை போட்டு பசிக்குதுங்க.
ஆ ஆ
ஓ உனக்கு ஒண்ணு தான் எனக்கு ரெண்டு தான்றா.
பாடுறா.
ஆ ஏன்னா நான் நேற்று அரிசி ஊற வச்சு மாவாட்டி ராவு ஃபுல்லா புளி வச்சு உனக்கு தோசை சுட்டு கொடுப்பேன்.
ஆ ஏன்? ஆ ஆ அடுப்பாண்ட உட்காந்து
ஆ நான் வேவாத அடுப்ப நான் உட்காந்து வெந்து நான் உனக்கு தோசை சுட்டு கொடுப்பேன்.
ஆ
நீ வந்து ரெண்டு துண்டு புள்ளான்ட்டாங்க.
ஆமா ரெண்டு கை ரெண்டு.
சுட்ட உனக்கு ரெண்டு, நீ பார்த்துக்கிட்டு பாரு, உனக்கு ஒண்ணு தான்.
ஆ ஆமா ஒண்ணுன்றா நீ என்ன பண்ற?
ஆ நான் பண்ணேன். ஏய் வேலைக்கு போய் அரிசி வாங்கிட்டு வந்து போட்ட வேண்டிய நான் அடிங்கோ அம்மா. ஏய் அடிங்கோ.
ஏய் கோவம் வந்து
ஆ எனக்கு ஆம்பளைக்கார கோவம் வந்து,
என் பொண்ணு அவ்வளவு கோவம் ஆ
ஆமா கோவம், அம்மா கோவம் வந்து அவன் என்ன எத்தி எத்தி கேள்வி கேட்கறான்.
ஆ
யாரு அவன்? வாங்கி சொன்ன பையன், வயசு கட்டுற பையன், ஊரு ஊரு ஆட்டாத கம்மியாட்டி நீ வாங்கி வந்து போட்டு விட்டா உங்க சுட்டு கொடுக்க கேட்கறான்.
ஆ
அதனால எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணுதான்றான்.
ஏண்டா ஏன் ஏண்டா ஏண்டா
ஆ உனக்கு சோமம் ஆயிடு, வாட்சி வேற நல்லா பலிங்க வேற ஆயிடும்.
உன் கேட்டா அந்த தேவையான வீட்டுல வச்சுக்கிறா.
அப்ப என் பொண்ணு என் பொண்டாட்டி தேடலா?
ஆ
ஒண்ணு என்ன பண்ண, அப்படியே பந்தி வச்சோம்.
ஆ என்ன பண்ண?
என்ன பண்ண, இதெல்லாம் விட்டு சாயந்தரம் மணி ஆறு மணிக்கு தாப்பா போட்டு ரெண்டு பேரும் படுப்போம்.
ஆ ஆறு மணிக்கு தாப்பா போட்டுன்னு ஆறு மணி நேரம் படுப்பாடா?
ஏய் பந்திடா பந்திடா பந்திடா.
பந்தியமா?
ஆ ஆறு மணிக்கு ரெண்டு பேரும் தாப்பா போட்டுக்கிட்டு படுப்போம்.
ஆறு மணிக்கு ரெண்டு பேரும் தாபா போட்டுக்கின்னு போட்டா போட்டி.
போட்டா போட்டி யாரு வந்து முதல்ல ஊ போட்டாங்களோ
ஓ போட்டா போட்டி. ஓ யாரு ஊ போட்டாங்களோ ஒண்ணு,
அவங்களுக்கு ஒண்ணு, ஊ போட்டாங்க பாரு அவங்களுக்கு ரெண்டு.
அவங்க ரெண்டு தோசை என்ன?
ஆமா பந்தயத்துக்கு ஒத்துக்கினான்.
ஆ
சாயந்தரம் ஆறு மணிக்கு போட்ட டாப்பா மிக்கா நாள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறக்கவே இல்லை.
ஆ திறக்கவே இல்லை.
ஜனங்க மொத்த பேரும் பாக்குறாங்க.
ஆ
அடே நேற்று தான் புது கல்யாணம் ஆச்சு, இந்த சின்ன சின்ன தான் சண்டை வந்துச்சு தெரியல, என் வாசல்ல கோலம் போடாத இருக்குது அப்படின்ட்டு ஆ வீட்டுல கதை திறக்காம ஊர்ல ஆளு கொண்டு ஒன்னா பேசினா இருக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ வீட்டுல கதவு திறக்காம இருக்குங்க. ஆ பேசினாங்க.
ஆ பேசினா இருந்தாங்களே.
ஆ ஆ
ஒருத்த கடமாடு எடுத்துட்டு வந்து கதவு அடிக்கிறான்.
டப்பு டப்புன்னு இடிக்கிறான்.
மேல அப்பதானே பையன் ஓனர் அந்த ஐம்பதாயிரம் வாங்கி வந்து ஓடு போட்டு வச்சிருந்தேன்.
ஆ
ஒருத்த மேலே ஏறி ஓட்ட பிரிக்கிறான்.
ஆ
ஆனா பாய்வ ஓட்ட பிரிக்காதீங்கன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடும்,
பார்த்தா அவளுக்கு ரெண்டா போடும், உனக்கு ஒன்னா போடும்.
ஒன்னா போடும்.
ஆ உன் பொண்டாட்டி கம்மியா தான் பாத்துக்கிறா.
கம்முனே படுத்திருந்தேன். அவ்வளோ தான் தெவிடால அப்படியே தானே படுத்துக்கிறான்.
ஏன்டா நான் சொல்ல அடி பார்த்தா நீ சொல்லிக்கிற.
நான் சொல்றேன் கட்டுனவன் அவன் அப்படியே படுத்துட்டான்.
ஆ ஆ என்ன பண்ண?
உடனே என்ன பண்ண பையன் ஊர் ஜனம் மொத்த பேரும் சேர்ந்து எங்களை தனித்தனியா வந்து பாடையில் தூக்கி வச்சாங்கடா.
ஆ பாடுறா செத்து முடி நஷ்டம்.
செத்து போட்டுன்னு பாடையில் தூக்கி வச்சு அவங்க மட்டும் புரியா புரியான்னு ஐந்து நேற்றுறாங்க.
ஆ ஆ நீ அப்பயே சொல்லக்கூடாதாடா? சொல்லக்கூடாதா?
தோசை ஒன்னா போடுங்க
அந்த தோசை பசங்க பத்துக்கிறா.
பத்துக்கிற ஒரு பொட்டை மண்டை அவனுக்கு அம்மா தெனாவட்டு இருந்தா நம்ம யாரு?
ஆ ஆ
ஆம்பளை சிங்கம் மீச பார்த்தா தெரியல.
சிங்கம் மீச பார்த்தாலே தெரிஞ்சாங்க. ஐயோ பயமாக்குறாங்க.
ஆ ஆம்பளை சிங்கம் நமக்கு எம்மா இருக்கும், அவுத்து போட்டா தொங்கும்.
ஆம்பளை சிங்கம், ஆம்பளை சிங்கம், ஆம்பளை சிங்கம்.
ஐயோ ஆம்பளை சிங்கம் நமக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஆமா.
உடனே பத்திருந்தா பாடியில வச்சு கட்டுறான்.
ஆ
ஏகாலி என்ன பண்றான், தலைமையில காலை வச்சு கீறி கட்டுறான்.
கைத்தாண்ட வச்சு கட்டுறா இருக்கிறான்.
ஆனா பாவி நான் உயிரோட தானே கட்டாதுன்னு சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுமே.
ஆ தோசை ஒன்னா போயிடுமே.
அப்படியே மூணு இருக்கிறாங்களா சுடுகாட்டுக்கா தூக்கி போனாங்க.
ஆ சுடுகாடு தூக்கி போட்டாங்க.
ஆமா, சுடுகாட்டாட்ட வச்சுட்டு என் பங்காளி மொத்த பேரும் சண்டை போடுறான்.
ஆ ஆ என்னண்ணா?
ஆ, புதுசா கல்யாணம் ஆகி வந்துக்குது, இவங்களை எரிக்கத்தான் புதைக்கத்தான்.
ஆ புதைத்த புதைச்சா ஆவியா சுத்தம்.
ஒருத்தன் என்ன பண்றான், புதைக்கிறேன்றான், ஒருத்தன் எரிக்கிறேன்றான்.
ஆ ஆ
உடனே என்ன பண்ண, மொத்த பேர் சேர்ந்து சின்ன மிஸ்ஸுங்களா இருக்குது, நாளைக்கு கொஞ்சம் ஆவியா வந்து சுத்தம், அதனால இது எரிச்சு போடலான்ட்டாங்க.
ஆ ஆ ஆ ஒன்னா வச்சு எரிச்சிடலான்ட்டாங்க.
ஒன்னா வச்சு எரிச்சு போடலான்ட்டாங்க.
ஆ ஆ
ஐயா, இதுல ஒரு சமாசாரம் என்னன்னு கேட்டுக்கோ.
என்ன என்ன?
அப்பதான் எங்க ஊருக்கு முத முதல்ல ஒரு புது மணிகாரி, ஒரு கலாலி, பையா ஊர் தலைவர் மூணு பேர் அப்பதான் புதுசா நியமனம் பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ மூணு பேர் வந்துக்கிறாங்க. ஆ ஆ ஆ
அவங்க என்ன தெரியுமா, அடேடா சுடுகாட்டுல பணம் கொளுத்தும் போது ஏன் நிக்குமாமே, அப்படி அதை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் நாங்க எங்களா கூட சுடுகாட்டுக்கு வராங்க.
ஆ பார்க்கலான்ட்டு சுடுகாட்டுக்கு வராங்க.
ஆ எங்களை தூக்கி போய் பையன் அந்த இதுல வச்சாங்கடா இறமிட்டு மேல இறமிட்டு போட்டு மூடுறானுங்க.
ஆ ஆ மூடுறாங்க.
உயிரோடு தாடா ஏன்டா கொளுத்த போறீங்க பாய்ங்க அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போறோம்.
ஆ தோசை. ஆ உன் பொண்டாட்டி சாமர்த்தியமா பார்த்துக்கிறா.
அவளும் அந்த தெவடியாலும் சாமர்த்தியமா பார்த்துக்கிறாடா.
வர்றா.
ஆ உடனே கம்முன்னு இருந்தடா பையா.
ஆ ஆ என்ன பண்ண?
உடனே என்ன பண்ண, மொத்த மண்ணுக்குன்னு மொத்தத்தையும் போட்டு போயிட்டானுங்க.
போயிட்டாங்க.
ரெண்டு பேரும் கொல்லி வச்சாண்டா.
ஆ
வச்ச உடனே என் பொண்டாட்டி கூந்தல் கொஞ்சம் நீட்டு, அவளுக்கு சூத்திர அதிகம் நீட்டா இருந்துச்சு.
எம்மா நீட்ட? ஆ ஆ ஆ
முதல்ல என் பொண்டாட்டி கூந்தல் குச்சின்னு சொட்ட சொட சொடனுச்சு எரியுது.
ஆ எரியுது. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னால இந்த ஊர் தலைவர் தோட்டி பையா மணிகாரு இவங்க தலால் மூணு பேர் என்ன பண்ணாங்க, அந்த மோட்டு மேல நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க.
ஆ பாக்குறாங்க
அந்த பணம் எப்படி என்ன பண்ண போகுது பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
என்ன பண்ண போகுதுன்னு.
என் பொண்டாட்டி என்ன பண்ணா, சொட சொடன்னு முடி பிடிச்சிட்டே இருந்துச்சு, கூந்தல் தாங்கல.
ஆ ஆ ஆ ஆ
சூட்டுல என்ன பண்ணா, ஐயையோ உடனே நான் என்ன பண்ண, ஏ உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டு என்ன மேலக்கிறாங்க பாரு, ஐயோ பணம் ஏறி போச்சு, ஆளு கொஞ்சம் பங்கு போட்டு விட்டா அவன் ஓடும், நானும் என் பொண்டாட்டி அவன் பின்னாலே துரத்தின்னு ஓடும்.
நீ என்ன பண்ண? ஆ நம்மள பிடிக்க வருது. ஆ ஆ ஆ
வீட்டுல போய் பார்த்தா தோசை நாய் திண்டு புட்டுக்கிட்டான்.
காமெடி வந்து எனக்கு.